அனைவருக்கும் இப்போ பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா, மாலைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து துளசி மாலை இருக்கும், எட்டி மாலை, சந்தன மாலை, வே வேம்புமணி மாலை இருக்கும், கருங்காலி இருக்கும். இது இது போல் ப பல்வேறு வகையான மாலைகள் இருக்குது. இதில் எல்லாமே என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே மாலை எதுக்கு பயன்படுத்தணும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த மாலை இப்போ எதுக்கு பயன்படுதுன்னு தெரியாது. இந்த மாலைகள் எதுக்காக பயன்படுது அப்படின்னா, முக்கியமாக வந்து பொதுவாக வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கோயில்கள் சிலைகளுக்கு கோயிலில் உள்ள கருவறை சிலைகளுக்கு உள்ள சிலை தயாரிக்கக்கூடிய கல் இருக்கு இல்லையா, அந்த கல் வந்து நல்ல சத்துள்ள நல்ல ச அதீத சத்துள்ள கல்லாக பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து தான் சிலை செய்வாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த கல்லுக்குள்ளே இந்த உலகத்தில் மொத்தம் பதிமூணு வகையான உலோகங்கள் இருக்குது. அந்த பதிமூணு வகையான உலோகங்கள் இருந்து தான் அனைத்து வகையான பாஷாணம், உப்பு, உலோகம் எல்லாமே அதுலேருந்து தான் விளைஞ்சு வருது. அப்போது அந்த கோயில் கருவறைக்குள்ள அந்த கல்லுக்கு சுத்தமாக தே அதாவது என்ன சொல்கிறதுனா தெளிவான ச செம்பு சத்துக்கு அதிகமான வெள்ளி சத்து உள்ள கற்களாக எடுத்து சிலைகள் செய்வாங்க. அப்போது ஒரு கல் சிலை எங்கேருந்து வருது? பாறையிலேருந்து வருது. பாறையிலேருந்து பாறையில் பாறை மண்ணில் என்ன இருக்குது? இந்த இரும்பு, செம்பு, கா ஈயம், வெள்ளியம், காரியம் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு வகையான உலோகங்கள் தங்க சத்து முத கொண்டு இந்த பூமி மண்ணில் தான் கிடக்கு. அந்த மண்ணில் விளைஞ்சது தான் கல். அப்போது இதே ம அனைத்து வகையான சத்துக்கள் நிறைந்த அந்த கல் ம கல்லும் பாறை நீர் நீரோடைகள் விளையக்கூடிய மூலிகை செடிகள் செடிகளுக்கும் மூலிகை செடிகள் மூலிகை செடிகள் எதை எதை எடுத்து வளருது? அந்த மூல அந்த மண் மண்ணில் உள்ள சத்துக்கள் பதிமூணு வகையான உலோக சத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த சத்துக்கள் எடுத்து அந்த மரங்கள் வளருது. மனிதர்கள், சித்தர்கள், முன்னோர்கள் ம இந்த கல் சிலைகள் முதற்கொண்டு மூலிகை செடிகள் முதற்கொண்டு என்னென்ன வகையான சத்துக்கள் விளையுது, அந்த சத்துக்களை வந்து வெளி வெளி அதாவது சத்துக்களை வந்து உணவாகவும் எப் எப்படி எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நமக்கு உடம்பு நோய் இல்லாமல் வா பார்த்து பார்த்துக்க முடியும்னு அப்படின்னு தானியங்களை ஆராய்ச்சி பண்ணவங்க பண்ணாங்க. அப்போது இன்ன இன்னொரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணாங்க. நம்ம நம்முடைய உடம்பு வந்து ரெண்டு விதமான குணத்தை கொண்டது. ஒரு சத்துள்ள பொருளை, ஒரு சத்துள்ள ஒரு மூ ஒரு மூலிகை பொருளை நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டாலும் உடம்பு எடுத்துக்கும். அதே அந்த சத்துள்ள மூலிகை மூலிகைகளை அரைச்சி மேலே உடம்புல தடவி கொண்டாலும் நம்ம உடம்பு எடுத்துக்கும். அப்போது எடுத்துக்கிட்டு இந்த நோய்களை சரி பண்ணும். இதே குணம்தான் இந்த மரம், நம்ம இந்த மரங்களை மரங்கள்லேருந்து மூலிகையிலேருந்து தயாரிக்கக்கூடிய அத்தனை வேர், இந்த மாலைகள் எல்லாமே அந்தந்த சத்துக்களை குறிப்பிட்டு தான். இப்போ துளசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அதிகமாக என்ன இருக்குன்னா பாஸ்பரஸ் இருக்குது, வெள்ளிச்சத்து இருக்குது. அப்போ துளசி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். என்ன சொல்கிறது, தோல் சம்மந்தப்பட்ட பல்வேறு வகையான நோய் சரியாகும், நரம்பு சம்மந்தப்பட்ட பல்வேறு நோய்கள் சரியாகும். இந்த துளசியை பொடி பண்ணி சாப்பிட்டாலும் உடம்பை ஏற்றுக்கும். அந்த அது அதே பொருளை மாலையாக செஞ்சு நம்ம உடம்பு அணிஞ்சிக்கிட்டாலும் நம்மளோட வேர்வை துளியில் அந்த மாலையில் ஊறிய சத்துக்கள் எல்லாமே வேர்வை துவாரங்களிலேயே உடம்பு உள்ளே எடுத்து நோ பல்வேறு வகையான நோய்களை சரி பண்ணும். அப்போது இந்த மாலையெல்லாம் எல்லாமே ஒரு கோயில் கருவறைக்கு உள்ள உள்ள சிலை வந்து அதீத வெள்ளிச்சத்து வெள்ளிச்சத்து செம்பு காப்பர் சத்து உள்ள மா பாறைகளாக தான் வெட்டி கொண்டு வந்து மாலை செய்வாங்க. அதே போல் தான் இந்த மாலைகளை நம்ம செய்யக்கூடிய அத்தனை மாலைகளும் சரியாக சாபன சாப நிவர்த்தி பண்ணி நம்ம உடம்புக்கு எந்த சத்து தேவை அப்படின்னு அதுபோல் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு இந்த மாதிரி மாலைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் கொடுத்த விஷயத்தை தான் இந்த கருங்காலி மாலைங்கிறது ஃபுல்லாக காப்பர் சத்து தான் இருக்குது. நம்ம உடம்புல நரம்பு மண்டலங்கள் சரியாக வேலை செய்யணும்னா என்ன வேணும்? வெப்பம் தேவை. வெப்பம் அதிகமாக எது கொடுக்கும்? காப்பர் சத்து கொடுக்கும். அந்த காப்பர் சத்துங்கிறது கருங்காலி மாலை உள்ளது, நம்ம உடம்பு அணிஞ்சிக்கலாம். துளசி சத்து துளசியில் பயன்படுத்துறது, எட்டி மர மாலை, பலாசு மர மாலை, வேம்புமணி மாலை, மருதாணி, இது போல் ப சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம உடம்பு அதீத சத்துக்கள் கொடுக்கக்கூடியது. இன்னொன்று என்ன, நம்ம உடம்புல நம்ம உடம்புக்கு உடம்புல ஹாரம் காந்தலைன்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல ஹாரம் காந்தலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அலைகள் வந்து நம்ம உடம்புக்கு எப்படி இருக்கோ அதே போல் ஒவ்வொரு மரம் செடி கொடிகளுக்கும் உண்டு. அப்போது இந்த மரம் செடி கொடிகள் உள்ள அந்த காந்த அலை, இப்போ ஒரு துளசி மாலை எடுத்துட்டீங்க, நம்ம உடம்புல க போட்டிருந்தோம், அந்த மாலையாக போட்டிருந்தோம் அப்படின்னா அதில் வெளிப்படக்கூடிய காந்த அலை நம்ம உடம்புல ஹாராமாலை காந்த அலையோட சேர்ந்து எந்த ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் உடம்பு விட்டு வெளியேற்றி விட்டும் தீராத பல்வேறு வகையான நேனோ பார்ட்டிகல் அளவுக்கு உள்ள நுண்கிருமிகளை பூரா அழிச்சு விட்டும் உடம்பை திடப்படுத்த வைக்கும், சிந்தனையை திடப்படுத்த வைக்கும். அப்போது இந்த மாலையெல்லாம் என்னென்ன விஷயத்துக்காக பயன்படுத்துகிறாங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு, அதாவது நான் முழுசாக சொல்லலை, ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். இதை இதில் சேர்த்தப்பட இதில் நான் உங்களுக்கு காட்டப்பட்ட மூலிகையில் எல்லாமே என்னென்னா சாபனத்தை பண்ணி காப்பு கட்டி எடுத்தது தான். இது இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய அத்தனை மாலைகளும் எல்லாமே சொந்த நாங்கள் நான் வந்து சொந்த தயாரிப்பில் நாங்களே செய்கிறது தான். ஏன்னா வெளியில் எப்படி செய்ய எப்படி செய்கிறாங்க, காப்பு கட்டி எடுக்கிறாங்களா, எப்படி பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் இப்போ நாங்கள் பண்ணுறது என்னென்னா காப்பு கட்டி எடுத்து கொண்டு வந்து மாலைகளாக செஞ்சு பஞ்சாட்சர முறைப்படி அது ப உருவேற்றி அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் கொடுக்க கொடுத்துட்ருக்கோம். நான் என்னென்ன மாலை செய்கிறோம், அது என்னென்ன அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிவு தான் நான் போட்டிருக்கேன். அதனால் இதை கட்டாயம் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சிறு குழந்தை பெரியவங்க வரைக்கும், பிறந்த குழந்தை பெரியவங்க வரைக்கும் இதை அணிஞ்சிருந்து அணி அணியிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல என்னென்னா நெகட்டிவ்னு சொல்கிறோம். பேய் பிசாசு செய்வினை கோளாறு அது மட்டும் இப்போ நெகட்டிவ் கிடையாது. நம்முடைய எண்ணங்களே நமக்கு, நம்முடைய தவறான எண்ணமே நமக்கு நெகட்டிவ். இப்போ அதையும் சீர்படுத்தணும்னா, அதாவது ஒரு நீருக்குள்ளே நீர் ஒரு நீருக்குள்ளே நீரை ஊற்றினா தான் ஒன்றா கலந்து நிற்குமே தவிர வேறு எந்த ஒரு பொருள் பொருளை போட்டாலும் கலக்காது. அப்போது நம்ம உடம்புல உள்ள காந்த அலைகளை சீர்படுத்தணும் அப்படின்னா சீர்படுத்தக்கூடிய அளவு ச சத்துள்ள மூலிகை மரங்களை உள்ள மா மாலையாக செஞ்சு நம்ம உடம்புல போட்டிருந்தா நம்ம உடம்புல காந்த அலைகள், சிந்தனை, பேச்சு எல்லாமே சரியான விதத்தில் வேலை செய்யும். வேறு எந்த பேயோ பிசாசோ நெகட்டிவோ இசை எந்த வினைக்குள்ளாரும் நம்மளை அண்டாது. இதில் வந்து இப்போ ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வகையான ரகங்கள் மாலைகள் போட்டிருக்கேன். இந்த ஒவ்வொரு ரகங்கள் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு விலைகள் அதாவது விலைகள் வந்து மாறும். சிறு சின்ன குழந்தைகளுக்கு க கையில் காப்பு மாதிரி போடலாம், பெரியவங்க வரைக்கும் காப்பு.
அதே மாதிரி இந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த மாலைகளில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் அதாவது வே வேப்ப மரம் எடுத்துட்டிங்கன்னா அது மா பெண் தெய்வம், அதாவது மகா காளி மகா காளின்னு சொல்லுவாங்க, அம்பாள் தெய்வம்னு சொல்லுவாங்க. இது போல் தெய்வங்களோட ஆற்றல் வந்து சில வகையான மரம் தெய்வங்களோட ஆற்றல் இந்த மரம் ஒவ்வொரு நம் நம்ம உடம்புக்கு எப்படி ஒரு ஆன்மா இருக்கோ அதுபோல் ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு ஆன்மா தேவதைகள்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு மரங்கள்லையும் எடுக்கக்கூடிய காப்பு கட்டி எடுக்கும்போது அந்த மரங்களில் உள்ள தேவதைகளும் அந்த தேவதையோட உயிர் சக்தியும் இந்த மாலைகளுக்கு கிடைக்கும்போது நமக்கு இயல்பாகவே நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயம் நிறையா விஷயம் நமக்கு இருக்கும். இது இந்த மாலை கூட பஞ்சாட்சரங்கள் ப மந்திரங்களை சரியாக பயன்படுத்தினா இதுவும் நமக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும், நிறையா விஷயத்தை மாற்றி வைக்கும். இதில் ஸ்படிக மாலைகள்லாம் இருக்கும். இந்த கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்ப தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது இந்த மணி மாலைகளை வந்து என்ன அப்படின்னா, முக்கியமாக வந்து பலாச மரம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ம மரம் இருக்குது. பலாச மரம் மூர்க்கன் மரம்னு சொல்லுவாங்க, சில இப்போ புரச மரம்னு சொல்லுவாங்க, சில செந்தூர்பூ மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம்னு சொல்லக்கூடிய இந்த முக்கியமான பலாச மரங்க மரத்தோட கட்டைகளை முன்னாடி காலங்களில், அதாவது முன்னாடி காலங்களில் வீட்டுக்கு வெள்ளை அடிப்பாங்க. வீட்டுக்கு வெள்ளை அடிக்கும்போது இந்த பலாச மர குச்சியை கொண்டு வந்து தட்டி அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெஷ்ஷு மாதிரி சின்ன சின்ன அப்படியே நைஸாக தட்டி சுண்ணாம்பு தொட்டு வீடு ஃபுல்லாக பெயிண்ட் அடிப்பாங்க. பெயிண்ட் அடிக்கும்போது அந்த குச்சியில் உள்ள சின்ன சின்ன குச்சிகள் எங்கெங்கெல்லாம் அந்த குச்சியை வச்சு இப்போ வெள்ளை அடிக்கிறாங்களோ வீடு முழுவதும் அங்கங்கெல்லாம் குச்சிகள் உடஞ்சி உடஞ்சி அந்த வீட்டோட செவுறுகளை ஒட்டிக்கும். அப்போது அந்த வீட்டு செவுரு ஒட்டி ஒட்டியிருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே எந்த ஒரு பேயோ பிசாசோ பில்லி சூனியம் செய்வலோ மைமாந்திரிக்கோ மையோ மாந்திரிகமோ அதாவது பிணி பீடை திஷ்டி கிரக தோஷங்கள்னு சொல்லுவாங்க. இந்த தோஷங்கள் அத்தனையும் அந்த வீட்டிலையும் தங்காது, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற யார் உடம்புலையும் தங்காது. அப்போது நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த பலாச மரங்கிற முக்கியமான குச்சியை கொண்டு வந்து இப்போ வந்து யாருக்கும் இதை கொண்டு வந்து கொடுத்து இந்த குச்சியை கொண்டு வந்து கொடுத்து இதை வீட்டில் வெள்ளையடிங்க அப்படின்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இந்த குச்சிகளை பலாச மர குச்சிகளை கொண்டு வந்து மாலைகளாக செஞ்சிட்டோம். அதாவது அதை வீட்டில் இருந்தாலே அவங்க வீட்டுக்கும் வீட்டில் இருக்க உள்ளவங்களுக்கும் எந்த நெகட்டிவ் பாதிக்காது அப்படின்னா, அதே பொருளை மாலைகளாக செஞ்சு நம்ம உடம்புல அணிஞ்சு கொண்டு அது எந்த ஒரு தீவினை கோளாறும் நம்ம உடம்புல என்றைக்கும் அண்டாது. அதுபோல் தான் நாங்கள் பலாச மரம் பலாச மரம், ஏரழிஞ்சில் மரம், இது எல்லாமே நாங்கள் மாலைகளாக செஞ்சு வச்சுருக்கோம். அது இதே போல் என்னென்னா, நம் இதில் நாங்கள் கொடுக்கப்பட்ட அத்தனை மாலைகளும் என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா மந்திர உருக்களையும் உயிராற்றலையும் சேமித்து வைக்கக்கூடிய முக்கியமான சத்துக்கள் கொண்ட மாலைகள். இதை பயன்படுத்தி நிறைய பேர் ப பயனடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா முக்கியமான ச அதாவது உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய சந்தன சந்தனமா ச சந்தன மாலைகள்லாம் இதில் கிடைக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும். அந்த ஒவ்வொரு தெய்வங்களும் அதுக்கு தகுந்த ஆற்றலை ஒரு ஒரு சில முக்கியமான மரங்களில் தான் போய் அந்த தெய்வங்கள்லாம் தங்கும். அப்போ அந்த மரங்கள்லாம் என்ன முக்கியமான மரங்கள் என்னென்ன, இந்த பலாச மரம், எட்டி மரம், ஏரலஞ்சல் மரம், இது மாதிரி மரங்கள்லாம் தெய்வங்கள் அதிகமாக குடியிருக்கக்கூடிய மரம். அதே அந்த மரங்களை நம்ம மாலையாக செஞ்சு போடும்போது நம்ம மாலையாக நம்ம கழுத்தில் போட்டிருந்தாலும் சரி, இல்லை அந்த மாலையில் வாங்கி நம்ம டெய்லியும் பூஜை பண்ணக்கூடிய பூஜையில் வச்சாலும் சரி, அந்த தெய்வங்கள் எப்போதுமே நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்கக்கூடிய ஆற்றல், அந்த தக்க தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த மாலைகளுக்கு உண்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இதில் சேர்க்கக்கூடிய முக்கால்வாசி மரங்கள் எல்லாமே அதாவது பெருந்தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. பெருந்தெய்வம்னா யார்? பெருமாள்னு சொல்லுவாங்க, லட்சுமி சொல்லுவாங்க, மகாகாளி சொல்லுவாங்க, ரு ருத்ரன் சொல்லுவாங்க, வீரபத்ரர் சொல்லுவாங்க, பைரவர் சொல்லுவாங்க. இதில் நம்ம போட்டிருக்க அத்தனை மூலிகை மாலைகளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டான மூ மரங்கள், ஒவ்வொரு கிரகத்தை சரி, அதாவது ஒவ்வொரு கிரக பாதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரகத்தோட காந்த அலை நம்ம உடம்புல பாதிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிரக அலைகளை கூட சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஒவ்வொரு மரங்களுக்கு உண்டு. அந்த அதே போல் நம்ம அதே நம்ம உடம்புல அதிகமாக எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அந்த கிரக கிரகத்தோட காந்த அலை நம்ம உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த அலைகளை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த மணி மாலைகளுக்கு உண்டு. அதனால தான் மா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாலைகளை போட்டு முருகனுக்கோ இல்லை பராசக்தி தெய்வத்துக்கோ ஐயப்பனுக்கோ ஏதோ ஒரு தெய்வங்களுக்கு ஏன் மாலை போட்டு இல்லை வருஷத்துக்கு வருஷம் போகிறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள காந்த அலைகளை சீர்படுத்தி எந்த கிரகத்தோட பாதிப்பு இருந்தாலும் சரி அதை சீர்படுத்தி சரிப்படுத்தி, ஏதாவது ஐயப்பன் மலைக்கோ இல்லை முருகன் மலைக்கோ பராசக்தி மா ஏதோ ஒரு கோயிலுக்கு மாலை போட்டிருந்தாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பது மாலை போட்டிருப்பாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஏன் மாலை போட்டிருக்காங்க? அந்த நாற்பத்தெட்டு நாளில் இந்த மாலையில் உள்ள காந்த அலைகள் உயிர் சக்தி நம்ம உடம்புல உள்ள ஆறு ஆதார நிலைகளையும் நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத நம்ம உடம்புல பேய் பிசாசு பில்லி சூனியம் செய்வினையோ கிரகதோஷங்களோ வேறு எவ்வித தீவினை கோளாறு இருந்தாலும் சரி, நம்ம உடம்பை அந்த நாற்பத்தெட்டு நாளில் சீர்படுத்தி சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் அந்த மாலைகள் போடக்கூடிய பழக்கம். அது வந்து தெய் தெய்வங்களுக்குன்னு வருஷத்துக்கு ஒரு டைம் போடக்கூடிய மாலைகள். ஆனால் இப்போ நம்ம நம்ம கொடுத்துருக்க மாலைகள்லாம் வருஷம் முழுவதும் எப்போவுமே நம்ம கழுத்துல போட்டுக்கலாம். நம்ம போ நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கொடுத்த எந் நம்ம நான் இதில் கொடுத்துருக்க எந்த மா மாலைக்கும் தீட்டு அங்கிற அப்படிங்கிற காரியம் கிடையாது. நீங்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு பூ படையுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வயசுக்கு வந்த பொண்ணு அந்த இடத்துக்கு போய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இறந்தவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, குழந்தை பிறந்தவங்க வீட்டுக்கு போக போனால் தீட்டுன்னு சொல்லுவாங்க. இதை இதெல்லாம் தீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே அந்த தீட்டெல்லாம் நம்ம கொடுக்குற எந்த மாலைகளுக்கும் தீட்டுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இந்த மாலை அணிவிச்சுக்கலாம். இதை வந்து அங்கே போனால் தீட்டு, இங்கே போனால் தீட்டு, இந்த மாலை போடக்கூடாது அப்படிங்கிற க கட்டுப்பாடு கோட்பாடு இந்த சாப நிவர்த்தி எடுத்த இந்த எடுத்து செஞ்ச இந்த மாலைகளுக்கு கிடையாது. ஏன்னா இதில் முக்கியமாக எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான், இது தீட்டே கிடையாது.
இது இதில் இந்த மாலையில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம உடம்புல உள்ள ஆறு ஆதார நிலைகளை, அந்த ஆறு ஆதார காந்த அலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆறு ஆதாரங்கள் கிடையாது, ஆறு ஆதார சுழற்சி காந்த அலை நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த அலைகள் ஒன்றுக்கொன்று மாறுபடும் போது நம்ம உடம்புல ம உடம்புல அதாவது உடலில், செல்களில், பேச்சில், சிந்தனை, செயல் எல்லாமே மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த ஆறு ஆதார சுழல் சக்தி நிலை நிலைகள் நே ஒழுங்காக நேராக சமமாக எப்பவும் ஒரே போல் ஒரே மாதிரி இயங்கிட்டே இருந்தால் நம்ம உடம்புல எந்த நோயும் எப்போவுமே வராது. எந்த குழப்பமோ எந்த நெகட்டிவ் தாட்டும் நமக்கு எப்போவுமே எந்த பாதிப்பும் வராது. அப்போ அந்த ஆறு ஆதார நிலைகளையும் நமக்கு சீர்படுத்தி பேச்சு, சிந்தனை, செயல், உடல் ஆரோக்கியம், மன என்ன சொல்கிறது, நிறைய விஷயத்தை மாற்றி கொடுக்கும். இன்னொன்று, நிறைய பேர்த்துக்கு இது இது சிறு குழந்தைகளுக்கு, அதாவது பிறந்த குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு நோய் தொற்று கிருமிகளோ, அதாவது நோய் காற்றுலேயோ உணவுலேயோ ஸ்பர்சத்துலேயோ எந்த விதத்துலையும் இந்த குழந்தைகளுக்கு எந்த நோய் தொற்று கிருமிகள் பரவக்கூடாது அப்படின்னா, இப்போ இதில் வந்து சந்தனமும் கருங் சந்தன மாலைகள், கருங்காலி மாலை, துளசி மாலை கலந்த குழந்தைகளுக்கு கட்டக்கூடிய சின்ன சின்ன கை கையில் காப்பு கட்டு, கையில் வந்து மாலைகளாக கட்டக்கூடிய ஒரு சின்ன சின்ன மா மாலையெல்லாம் த கொடுத்துருக்கோம். அது குழந்தைகளுக்கு வாங்கி பயன்படுத்துங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, எட்டி மரத்துலையும் வெள்ளை இருக்கிற வேர்லையும், அதாவது ஒரு ருத்ராட்ச அளவு ருத்ராட்ச அளவு சைஸ் வரைக்கும் பதினாறு எம்எம் அந்த அளவுக்கு பெருசாக இப்போ சைஸ் உள்ள அளவுக்கு பெரிய பெரிய அளவில் வந்து ருத்ராட்ச அளவுக்கு ஒவ்வொரு மணி மாலைகள் இருக்கும். நீங்கள் தனித்தனியாகவும் இந்த எட்டி மரத்துலேயும் வெ வெள்ளை இருக்கிற வேர்லையும் இந்த ரெண்டுலேயும் செஞ்சுருக்கோம். இதில் உங்களுக்கு பார்வைக்காக வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதாவது மாலைகளாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம், குழந்தைகளுக்கு கை காப்பாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு மணி தான் ஒரே ஒரு க கருங்காலி மட்டும் போதும், ஒரே ஒரு வெள்ளை வேர் மட்டும் போ போதும் அப்படின்னா சின்ன சின்ன ருத்ராட்ச அளவுக்கு ஒரு மணி வாங்கி கழுத்தில் ருத்ராட்சம் போல் கட்டிக்கலாம். அப்படியும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனுடைய பயன்பாடு நான் இதில் கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். இது சொல்லிகிட்டே போனால் குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வீடியோ வரும். ஒரு மாலை எதுக்கு பயன்படுத்துகிறோம், உடம்புல இப்போ என்னென்ன வேலை பண்ணுது, நம்ம என்னென்ன இதை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும். இதில் அஷ்ட சித்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டு வகையான அஷ்ட சித்துக்கள்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இந்த இருக்கிற எல்லா மாலைகளையும் வேலை செய்யும். அஷ்ட சித்துக்கள் என்னங்க? மாந்திரிக சித்து, யோக சித்து. யோகங்கிறது தனி, மா மாந்திரிக மாந்திரீகத்தில் உள்ள பிரச்சனையை இது சரி பண்ணும். சில வகையான நம்ம தெய்வத்துக்கு நம்ம தெய்வ நம்ம குடும்பத்துக்கு உதவி கொடு உதவக்கூடிய தெய்வங்களோட மந்திரங்களை உச்சரித்தாலும் இந்த மாலைகள் போட்டிருக்கும் போது நம்ம நமக்கு உதவக்கூடிய தெய்வங்கள் நமக்கு கட்டாயம் உதவி செய்யும். நிறைய விதமான வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். நன்றி. தேவைப்படுற கண்டிப்பாக பண்ண வாங்கி. நன்றி, வணக்கம்.